வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலும் உயரழுத்தம் சற்று செயலிழந்த நிகழ்வாக நிலை கொண்டுள்ளது. மேலும் உள்பகுதியிலும் நிலப்பரப்பில் ஆங்கங்கே அங்கங்கே உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் மாலத்தீவுக்கு ஒட்டியுள்ள பகுதியில் கீழடுக்கு சுழற்சியும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியிலும் ஒரு நீண்ட சுழற்சியாக கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. வரக்கூடிய நாட்களில் இரு நிகழ்வுகளும் ஒன்று இணைந்து மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு மே பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வு உள் தமிழகம் தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் நிலை கொண்டு மேலும் கர்நாடகா, ஆந்திரா என்று நிலை கொண்டு ஒரு காற்று சுழற்சியாக வங்கக்கடலில் இறங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக மே பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் தமிழகத்தில் வெப்பச்சலன சற்று தீவிரம் குறைந்து மே பதிமூன்றாம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று எப் மே பதினொன்று சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைத்தாலும் காலை பதினொன்று மணிக்கு பிறகு சற்று கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு மணிக்கு பிறகு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியில் ஆங்காங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாலை நேரங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சற்று கூடுதலான பரப்பிலும் கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளாவுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கிழக்கு பகுதி ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த இடங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் கிழக்கு பகுதியை விட மேற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரம், ஒட்டஞ்சத்திரம், உடுமலைப்பேட்டை, பழனி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் மழை ஆங்காங்கே அங்கங்கே குறைவான பரப்பில் கிடைத்தாலும் நள்ளிரவில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல், திருச்சி, ஈரோடு, திருப்பூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை நேரங்களில் குறைவான பரப்பில் கிடைத்தாலும் நள்ளிரவு நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மேற்கு பகுதி, மேலும் கர்நாடகா, கேரளா இந்த இடங்களுக்கு மட்டுமே இன்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களில் மத்திய மாவட்டங்கள் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே சென்னை முதல் கன்னியாகுமரி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் ராமநாதபுரம் அதிகாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே ஆங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடலோர மாவட்டங்களுக்கும் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை உள்ள கடல் ஓரங்களிலும் ஆங்காங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்கங்கே தஞ்சாவூர், கும்பகோணம், நெய்வேலி, திருவாரூர், மேலும் புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், சென்னை, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை மே பன்னிரெண்டாம் தேதி. மேலும் மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மே பன்னிரெண்டாம் தேதி. மேலும் கேரளா, கர்நாடகாவுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது மே பன்னிரெண்டாம் தேதி. மே பதிமூன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களிலும் ஆங்காங்கே அங்கங்கே கடலோர மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்று தமிழகத்தில் மே பதிமூன்றாம் தேதி முதல் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பதினான்காம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே பதினைந்தாம் தேதி முதல் காற்று சுழற்சி சற்று தீவிரமடையும் என்பதால் தமிழகத்தில் அதிகாலை நேரங்களிலும் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் உள்பகுதியிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மே பதினைந்தாம் தேதி முதல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களிலும் மேலும் மாலை நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களுக்கும் எந்நேரம் நாளும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரே மேகம் சூழ்ந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தமிழகத்தில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த நேரம்னாலும் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு காற்று சுழற்சி மூலம் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை போல மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கேரளாவுக்கும் மழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதனை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு தொடர் மழை போல கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். இதனால் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது போல் ஒரு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்களுக்கு மாலை இரவு நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் ஒரு தென்மேற்கு பருவமழை போல மழை இருக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே பதிமூன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே பதினாறு, பதினேழு தேதிகளில் தமிழகத்தில் ஒரு மழைக்காலமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாகாணங்களுக்கு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த நாட்கள் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு மழை கிடைத்தாலும் வருகிற நாட்களில் மே பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு யாழ்ப்பாணம் அதனை ஒட்டியுள்ள மாகாணங்களுக்கும் கூடுதலான மழைப்பொழிவு முல்லைத்தீவு, மன்னார், மேலும் புத்தளம், அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான மழைப்பொழிவு வருகிற நாட்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் தமிழக தெற்கு மாகாணங்களுக்கும் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கிழக்கு மன்னிக்கணும் மேற்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கு ஒரு தொடர் மழை போல விட்டு விட்டு எந்நேரம்னாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணத்துக்கும் வருகிற நாட்களில் கூடுதலான மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆங்காங்கே மிக கனமழை எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய நாட்களில். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் மே பதினேழாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முதலில் குமரி கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். மே பதினெட்டாம் தேதி மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும். அதுக்கடுத்து பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும். இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. சூறாவளி காற்றாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் மே பதினெட்டாம் தேதி முதல் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது மே பதினேழாம் தேதிக்கு பிறகு. இன்றைய சூரிய உதயம் இன்று மே மாதம் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி, மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஓர் நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.